திருமூலர். திருமூலர் அட்டமா சித்திகளை பெற்றவர். இறைவனின் திருவடியில் பல யுகங்கள் அமர்ந்திருந்தார். இறைவனின் திருநடனத்தைக் கண்டு பேரின்பத்தில் திளைத்தார். பேரின்பத்திலிருந்த திருமூலரை இறைவனே எழுப்பி, நீ பெற்ற ஆகமங்களை உலகில் உள்ளோர் நல்வாழ்வு பெறுவதற்காக எடுத்துச் சொல்லு என்று உணர்த்தினார். இறைவன் சிவபெருமானின் கட்டளையை நிறைவேற்றவும், யான் பெற்ற இன்பத்தை அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காகவும் அகத்தியரைக் காணவும் இந்த உலகத்திற்கு வந்தார் திருமூலர். திருமூலர் திருக்கேதாரம், பசுபதிநாத் கோவில், காசி, காளஹஸ்தி, திருவாலங்காடு, காஞ்சிபுரம், திருவதிகை, திருப்புலியூர், திருவாவடுதுறை என பல தலங்களைச் சுற்றி இறைவனை வணங்கிவிட்டு அகத்தியரைக் காண கிளம்பினார். திருவாவடுதுறைக்கு அருகே காவிரிக்கரைக்கு வருகிறார். அங்கே ஒரு சோகமான காட்சி. சாத்தனூர் ஊரின் ஆயர் குலத்தைச் சேர்ந்த மூலன்.